மக்கள் ஆய்வு நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பெரும்பான்மையான வாக்காளர்கள் திமுகவிற்கு வாக்களிக்க விருப்பம் தெரிவித்ததாக கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகியுள்ளன. நடைபெறவுள்ள விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் தொடர்பாக மக்கள் ஆய்வு நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகியுள்ளன. கருத்து கணிப்பு மொத்தமாக ஆயிரத்தி முன்னூத்தி அறுபது பேரிடம் நடத்தப்பட்டன. இவர்கள் நடத்திய ஆய்வு முடிவின்படி திமுக ஐம்பத்தி ஆறு சதவீதமும் பாமக முப்பத்தி ஏழு சதவீதமும் நாம் தமிழர் கட்சி நான்கு சதவீத வாக்குகளை பெறுவார் என்று கூறப்பட்டுள்ளது. மேலும் அதிமுக வாக்குகளில் பாமகவிற்கு ஐம்பத்தி இரண்டு சதவீதம் வாக்குகளும் திமுகவிற்கு முப்பத்தி ஏழு சதவீத வாக்குகளும் நாம் தமிழருக்கு ஆறு சதவீத வாக்குகளும் செல்லும் என்று கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது. கடந்த தேர்தலில் அதிமுகவுக்கு வாக்களித்ததில் ஐம்பத்தி இரண்டு சதவீதம் வாக்காளர்கள் பாமகவிற்கு வாக்களிக்க உள்ளதாகவும் அதிமுக அதிகாரப்பூர்வ தேர்தலை புறக்கணிப்பதாக கூறினாலும் அதிமுகவிற்கு வாக்களித்தவர்கள் பெரும்பான்மையானோர் பாமகவிற்கு வாக்களிக்க உள்ளதாக கூறினார்கள். ஜாதி, மதம், ஊடகம், கட்சி ஆகியவை முக்கிய காரணங்களாக இந்த தேர்தலை தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. இவற்றை தாண்டி பணமும் மிகப்பெரிய தாக்கத்தை இந்த தேர்தலில் ஏற்படுத்துகிறது. அரசு செயல்படுத்திய திட்டங்கள் பெரிய அளவில் இந்த தேர்தலில் தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை என்றும் தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.